என் தாய் தந்தையரின் திருவடியையும் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருநாதரின் திருவடியையும் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளின் திருவடியையும் வணங்குகிறேன். Marriage made in heaven, celebrated in earth அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, பூமியில் கொண்டாடப்படுது. ஒரு ஆணுக்கு மனைவி எப்படிப்பட்ட குணவதியாக அமைவார் அப்படிங்கிறது அவர் பிறப்பு ஜாதகத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த மனைவியே வரமா அமைஞ்சிருப்பாங்க, நிறைய இருக்கிறாங்க. அந்த வகையில் மனைவியே வரமாய் அமையக்கூடிய ஜாதக அமைப்பு யார் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம திருமணத்துக்கு 10 பொருத்தங்கள் அப்படிங்கிற கான்செப்டை தான் பார்ப்போம். 10 பொருத்தங்கிறது எதை வச்சு நம்ம பார்க்குறோம்? சந்திரன் அது நின்ற நட்சத்திரம், அதாவது ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம். பொதுவாக அந்த ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் எல்லாத்துக்குமே தெரியும். வீட்டில் ஜாதகம் வச்சிருக்கிற, ஜாதகத்தை நம்புகிற, ஜோதிடத்தை நம்பாதவங்க கூட ராசி நட்சத்திரம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அது எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, தெய்வ வழிபாடுகளுக்கும் அர்ச்சனை செய்யறதுக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட விஷயம். இன்னைக்கு அதை வச்சுக்கிட்டு தான் ராசி பலன் எல்லாம் சொல்றாங்க. அது அவ்வளோ துல்லியமா இருக்கிறது இல்லை. 2% நடந்துட்டாவே பெரிய விஷயம்தான். என்னை பொறுத்தளவுக்கு லக்னத்தை வச்சு தான் ஜாதக பலனை பார்க்கணும் அப்படிங்கிறது உண்மை. பட் நான் அப்படித்தான் பார்க்குறேன். ஏன் கிரக பெயர்ச்சிகளே லக்னத்தை வச்சு தான் பலன் நான் எடுக்கிறேன், அதுதான் சரியாக வரும். ஆனால் நிறைய பேர் ராசியை வச்சு தான் கோச்சா நிலையிலையும் கிரக பயிற்சிகள், அதாவது கோச்சா நிலை, அதாவது கிரக பயிற்சிகளை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, உறுதியாக சொல்கிறேன், உடன்பாடு இல்லை. சரி, விஷயத்துக்கு வருவோம். 10 பொருத்தங்கிறது சந்திரன் அது நின்ற நட்சத்திரம், அதை வச்சு பார்க்கணும். அது முதல் படி. அதன் பிறகு 30 படி இருக்கு. அது என்னன்னா, 9 கிரகங்கள், இந்த 9 கிரகங்கள் இந்த நட்சத்திரம், அதன் அதிபதி, கூடுதலாக 12 கட்டம், தசாபுத்தி, கிரக பெயர்ச்சிகள், ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேற்பட்ட விஷயங்கள் திருமண பொருத்தத்துக்கு பார்க்கணும். எதனால் அப்படி பார்க்கணும்னா, அது திருமணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை, குழந்தைகளோட செல்வ செழிப்பு, வாரிசு பெருக்கம், அது சார்ந்த விஷயங்களை நம்ம எடுக்கலாம். சரி, இப்போ ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவார் அப்படிங்கிறத பொறுத்து ஒரு சில விஷயங்களை நான் எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 60% அளவுக்கு இது பொருந்தி வருது. அது என்ன அப்படின்னா, ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் எந்த நட்சத்திர சாரத்துல நிற்கிறாரோ அந்த சாரத்தின் அந்த சார அதிபதியின் மூலம் குணாதிசயங்களை மனைவியாகப்பட்டவர் தன்னுடைய குண நலன்களை வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறது இருக்கு. எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் சதய நட்சத்திரத்தில் நின்றால், அதாவது உங்க ஜாதக நோட்டில் ஜாதக கட்டத்துக்கு முன்னாடி அல்லது பின்னாடி பாதசார நிலை, பாதசாரங்கிற இடத்துல ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்துல நிற்குது, அதன் அதிபதி என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா அந்த அதிபதியோட குறிப்பிட்டு காமிச்சிருப்பாங்க. ஒரு ஆணவ ஜாதகத்துல சுக்கிரன் சதய நட்சத்திரத்துல நின்றா வரக்கூடிய மனைவி ஜாதகருக்கு நல்ல தாம்பத்திய சுகமும் அதிகமான காம சுகமும் கொடுக்கிறவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் அடிக்கடி உடல் ரீதியான சில பிரச்சனைகள், சின்ன சின்ன நோய்கள் வந்து போகக்கூடிய சூழ்நிலைகளும் அவங்களுக்கு இருக்கும். முக்கியமாக கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், பெரிய சார்ந்த பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகளும் உண்டு. இந்த ஜாதகர் என்னதான் அந்த மனைவி நல்ல முறையில் நடந்துகிட்டாலும் இந்த ஜாதகரை பொறுத்த அளவுக்கு ஒரு இல்லற சுகத்துல திருப்தி அடையாத சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் அவர் எந்த ஒரு சூழ்நிலையும் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்க்கை துணையோட போறது நல்லது. ஏன்னா மன வாழ்க்கையில கணவன் மனைவிக்கும் உள்ள இந்த தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்கள்ல திருப்தியா இல்லாதப்ப அதை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள், தொழில், வருமானம், வேலை வாய்ப்புகள், சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்து இல்லற வாழ்க்கை அமைச்சுக்கிறது நல்லது. அப்படி நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா வாழ்க்கை சுமூகமாக போயிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஏன்னா என்னோட அனுபவத்தில் இந்த சதய நட்சத்திரத்துக்கான ஆண் ஜாதகம் வரக்கூடிய மனைவி இப்படித்தான் இருக்கிறாங்கிறது ஒரு 60% பொருந்தி வருது. அது எனது அனுபவ உண்மையாகவும் இருக்கு. ஓகேங்களா? நன்றி. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.